பாவத்திற்கு ஒரே ஒரு நிவாரணம் மட்டுமே உள்ளது. அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களிலும் இருந்து நம்மை சுத்திகரிக்கிறது. மூடர்கள் பாவத்தை கேலி செய்கிறார்கள். ஆம், நீங்க தொடர்ந்து சிரிக்கலாம். நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் போகலாம். நீங்கள் பாலியல், திருமணம், விவாகரத்து, நீதி நெறிமுறைகள் மற்றும் சமூக நீதி மற்ற எல்லாவற்றிலும் தேவனுடைய தரங்களை கேலி செய்யலாம். உங்களுக்கு விருப்பமானால் அதையெல்லாம் கேலி செய்யலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த முழு உலகத்திலும் நான் மட்டுமே மீந்திருந்தால் நான் தேவனுடைய தரங்களை ஏற்றுக்கொள்வேன். அதாவது பத்து கட்டளைகள் மற்றும் அவர் தம்முடைய ஒழுக்க தரங்களை வெளிப்படுத்தும் மலைப்பிரசங்கம். மேலும் நாம் இஷ்டப்படி வாழும் தலைமுறையில் வாழ்வதால் தேவன் நம்மை மன்னிப்பதில்லை. அவர் சீதோன் மற்றும் கோமரா அல்லது பாபிலோன் அல்லது கடந்த காலத்தின் பாவத்தின் காரணமாக அழிந்து போன எந்த ஒரு தேசத்தையும் அல்லது பாவத்தின் காரணமாக அழிந்து போன தனி நபர்களையும் மன்னித்தது போல நம்மையும் மன்னிப்பதில்லை. எனவே பாவத்துக்கு ஒரே ஒரு நிவாரணம், அது இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம். இந்த கிருபையின் காலத்தில் வாழும் நாம் மனம் திரும்பி அவருடைய இரக்கத்தை கேட்டால் நிச்சயமாய் மன்னிக்கப்படுவோம். இல்லாவிடில் கிருபையின் காலம் எப்பொழுது முடியும் என்று தெரியாது. முடியும் போது எங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. சிந்திப்போம், மனம் மாறுவோம்.